ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான தக்காளி தொக்கு எப்படி ஈஸியாக செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது நம்ம ஒரு பத்து நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. இது பூரி, சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான சைடிஷாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நம்ம ஒரு பேனில் ஒரு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சது பார்த்திங்கன்னா பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, லவங்கம், அன்னாசிப்பூ இது எல்லாமே கொஞ்சமாக சோம்பு எல்லாம் சேர்ந்து நல்லா பொரிஞ்சோன்னு பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளியை சாப்பரில் போட்டு நல்லா இந்த மாதிரி பொடியை சாப் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்கு நம்ம தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காய தக்காளி நல்லா இந்த உப்போடு சேர்ந்து நல்லா வதங்கிரும். இப்போ நம்ம வதங்கின பிறகு ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நானும் இன்றைக்கி நார்மல் மிளகாத்தூள் தான் சேர்த்துறேன். நீங்கள் காஷ்மீர் சில்லி வேணுனாலும் நீங்கள் சேர்த்திக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்திக்கலாம். இப்போ இந்த ஸ்பைசஸ்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். சிம் பண்ணி கலந்து கொடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு அடி பிடிக்காமல் இருக்கும். ஸோ நல்லா சிம்மிலே வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்த பிறகு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். கருவேப்பிலை சேர்க்கும்போது நமக்கு வாசம் ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு நம்ம தண்ணியெலாம் ஊற்ற வேண்டியது இல்லைங்க. நம்ம எண்ணெய் ஊற்றியே வதக்கும் போது அதோட டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக ஒரு நாலுலேருந்து அஞ்சு இலை புதினாவும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்ந்துட்டு நல்லா நம்ம கலந்து கொடுத்துக்கலாம். இது நமக்கு ஒரு ரெண்டு நாள் ஆனாலுமே கெட்டு போகாமல் எண்ணெயிலே நம்ம சுருளை வதக்கிறனால கண்டிப்பாக இது கெட்டு போகாதுங்க. ரெண்டு நாள் வச்சு சாப்பிட்ற வரைக்கும் சூப்பராக இருக்கும். நம்ம எங்கேயாவது வெளியே லாங் ட்ரிப்பாக போகும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசைக்கு இது மாதிரி செஞ்சு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு கெட்டு போகாமல் இருக்கும் ஈஸியாக. ஸோ நல்லா கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக ஊற்றி இந்த மாதிரி சுருளை வதக்கி எடுத்துட்டோம்னா சூப்பரான தக்காளி தொக்கு ரெடிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.